இருபத்தி மூணு லட்சம் பிள்ளைங்களுக்கு திரும்பவும் எக்ஸாம் வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பனிஷ்மெண்ட்னு நான் நினைப்பேன். நீங்க எந்த இடத்துல இருந்தெல்லாம் கம்ப்ளைண்ட் வந்ததோ அங்க உள்ள சென்டர்ஸ்ல பூஜ்ஜியம் வாங்கின மாணவர்கள் இருக்கிறாங்க, மைனஸ்ல வாங்கின மாணவர்கள் இருக்கிறாங்க, அறுநூறுக்கு மேல வாங்கின மாணவர்கள் இருக்காங்க. அப்போ எல்லாரும் தப்பு பண்ணல. இன்ஃபேக்ட் ரிசல்ட் பப்ளிஷ் பண்றதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு லட்சம் பேரோட கொஸ்டின் பேப்பர் அந்த ஆன்சர் கீயையும் உங்களுக்கு வெப்சைட்ல போட்டிருக்காங்க. நீங்க உங்களோட லாகின்ல உள்ள போய் உங்களுக்கு என்ன ஆன்சர் ஷீட்ல இருக்கு மார்க் போட்டிருக்காங்கன்னு நீங்க பார்க்க முடியும். ஆன்சர் கீ வந்து தனியா கொடுத்துட்டாங்க. ஸோ இங்க எனக்கு இதுல வந்து இந்த கொஸ்டினுக்கு நான் ரைட்டா எழுதியிருக்கேன், ஆனா எனக்கு மார்க் போடல. நீங்க சேலஞ்ச் பண்ண முடியும்.
இப்போ நீட்டு அடுத்தது நம்ம தொடர்ச்சி ஏற்கனவே பேசியிருக்கோம் நீட்டு இதே அரங்கில். இப்படி இருந்தால் கூட இந்த பேப்பர் லீக் அப்படிங்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட சென்டர்ஸ் வந்து இந்த நீட்டில் மால் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த நீட் தேர்வை நடத்தக்கூடிய என்டிஏ அதிலேயே கூட பல தவறான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் குற்றச்சாட்டு இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்ப இந்த நீட்டுன்னு ஒன்று ஆரம்பித்ததுலேருந்தே இங்கே தமிழக அரசு, குறிப்பாக திமுக அதை எதிர்த்து கொண்டே இருந்தது. இப்போ அதை நாங்கள் எங்களுடைய அந்த குற்றச்சாட்டு இப்பொழுது வலுப்பெறுகிறது. இப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் கூட கேஸு இருந்திருக்கு. அதனால தான் சமீபத்திலே கூட முதல்வர் என்ன சொல்கிறாருன்னா, நமக்கு நீட்டும் தேவையில்லை, தேசிய கல்விக் கொள்கையும் தேவையில்லை, இது நம்ம சொல்லிட்டு வர்றதுக்காக அதோட வந்து ஊர்ஜிதப்படுத்துறது மாதிரி பல சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இந்த என்டிஏ அது நடத்தக்கூடிய எக்ஸாம் இதில் இவ்வளவு சிக்கல்கள் இப்போ நடந்திருக்கு, உண்மையிலே இது என்ன நடந்தது?
சார் ஆக்சுவலாக அது என்டிஏ மேல எந்த தப்பு இருக்கு அப்படிங்கிறத வந்து கோர்ட் தான் சார் சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் என்டிஏ அப்படிங்கிறது நம்ம எலெக்ஷன் கமிஷன் மாதிரி அந்தந்த ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸு, காலேஜஸ், இன்ஸ்டியூட்ஸு அவங்கள வச்சு நடத்தக்கூடியது தான் இந்த நீட் எக்ஸாம். அவங்க கிட்ட ஒரு மினிமம் நம்பர் ஆஃப் இது இருக்கும், ஃபேக்கல்டிஸ் இருப்பாங்க சார். அவர்களை வைத்து இங்க இருக்கக்கூடிய பிரைவேட் ஸ்கூல்ஸ் அந்த மாதிரி இடங்களை வச்சு நடத்துறது தான். அப்ப அதுல தப்பு நடந்திருக்கலாமா அப்படின்னா கண்டிப்பா தப்பு நடந்திருக்கலாம். ஒரு ஊர்ல ஒரு ஸ்கூல்ல இருந்து ஒரு பிரைவேட் ஸ்கூல் பிரைவேட் ஸ்கூல்ல இருந்து ஒரு டீச்சர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி சொன்னாங்க, மேடம் இந்த மாதிரி என்டிஏல இருந்து இந்த நீட்டு ஸ்கூலு எங்களோட செலக்ட் பண்ணிக்கிறாங்க, இந்த வருஷம் வருஷம் நடக்குது. அப்படி நடக்கும்போது ஒரு ஒரு கிளாஸ் ரூமுக்கு இன்விஜிலேஷனுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் தௌசண்ட் ருபீஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா எங்க ஸ்கூல் வந்து இரநூறுபா முந்நூறு ரூபாய் தான் கொடுக்குது, பேலன்ஸ் அமௌண்ட்டை அவங்களே எடுத்துக்கிறாங்க, எங்ககிட்ட ஆயிரம் ரூபாய் கொடுத்த மாதிரி கையெழுத்து வாங்கிக்கிறாங்க. இப்படி வந்து ஒரு ஆசிரியர் என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இதுக்கு என்டிஏ என்ன பண்ணும்?
எப்படி சம்பளம் எப்படி சம்பளம் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி
அதே மாதிரி இதுக்கு என்டிஏ என்ன பண்ணும்னு சொல்லி, இப்ப நீங்க என்டிஏக்கு கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா அவங்க அவங்க கிட்ட இவங்க என்ன எதை காமிப்பாங்க?
பாருங்க அவங்க ரிசீவ் பண்ணிட்டேன்னு எங்ககிட்ட சைன் போர்டு கொடுத்துருக்காங்கன்னு காமிப்பாங்களா மாட்டாங்களா? அப்போ இந்த ஆசிரியர்களுக்கு எனக்கு இந்த இருநூறு ரூபாய் கூட வராம போயிட்டா என்ன பண்றதுன்ற நிலைமையில தான் இன்னைக்கு இங்க வச்சிருக்கிறாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ இங்க இதே மாதிரி ஆயிரம் விஷயங்கள் அந்த என்டிஏ கிட்ட கம்ப்ளைண்ட் போனால் அவங்க அதை பார்ப்பாங்க. இப்ப இந்த ரிசல்ட்டை நீங்க ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட்ல டிஸ்கஷன் நடக்குது. அப்ப அவங்க சொல்றாங்க, நீங்க சாட்டர்டே அன்னைக்கு டம்மி நம்பர் போட்டு சென்டர் ஒரு ஒரு ஸ்டேட் வைஸா நீங்க ரிசல்ட்டை வந்து சென்டர் வைஸா நீங்க போடுங்க, அப்ப நமக்கு சென்டர்ல ஏதாவது கன்ஃபியூஷன் நடந்திருக்கான்னு பார்க்க முடியும் அப்படின்ட்டு. ரொம்ப நல்ல judgement. I was so happy. ஏன்னா இருபத்தி மூணு லட்சம் பிள்ளைங்களுக்கு திரும்பவும் எக்ஸாம் வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பனிஷ்மெண்ட்னு நான் நினைப்பேன். அப்ப தப்ப சரியா கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா அதற்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ என்டிஏவோ பொறுப்பெடுத்துக்கலாம், அதுல தப்பு கிடையாது. நான் அது சொல்றேன், நான் ஒரு கல்வியாளரா எனக்கு என் புள்ள வந்து நல்லா இருக்கணும், அந்த பிள்ளைங்களுக்கு எந்த தவறும் நடக்கக்கூடாது. அப்ப ரொம்ப அழகா அவங்க சொல்றாங்க, இமீடியட்டா என்டிஏ பாருங்க சனிக்கிழமை அன்னைக்கு ரிசல்ட்டை வந்து serial number wise result publish பண்றாங்க. என்னுடைய கைடன்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு நண்பருடைய அவர் உடனே ஃபோன் பண்றாரு, ஏங்க என் பொண்ணு இந்த மார்க் எடுத்திருக்கா, தமிழகத்துல இந்த மார்க் எடுத்திருக்கக்கூடியவங்களுக்கு மேல இத்தனை பேர் இருக்காங்க, அப்ப நான் இப்ப யோசிக்கிறேன் என் பொண்ணுக்கு வந்து கவர்மெண்ட்ல சீட்டு வர்றது கஷ்டம் போல இருக்கு, பிரைவேட் காலேஜ்ல எனக்கு வந்து கவர்மெண்ட் சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. எப்படியெல்லாம் அனாலிசிஸ் பண்றதுக்கு ஒரு சிம்பிள் கால்குலேஷன் ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்னு பாருங்க. அப்போ இதை நம்ம பாக்குறோம். நீங்க எந்த இடத்துல இருந்தெல்லாம் கம்ப்ளைண்ட் வந்ததோ அங்க உள்ள சென்டர்ஸ்ல பூஜ்ஜியம் வாங்கின மாணவர்கள் இருக்கிறாங்க, மைனஸ்ல வாங்கின மாணவர்கள் இருக்கிறாங்க, அறுநூறுக்கு மேல வாங்கின மாணவர்கள் இருக்காங்க. அப்போ எல்லாரும் தப்பு பண்ணல. இப்ப இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எல்லாரும் தப்பு பண்ணல. அப்ப தப்பு பண்ணவங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு அட்லீஸ்ட் என்கொயரி பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு சைசபிள் அமௌண்ட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் கிடைக்கிறாங்கன்னா நம்ம ஒருத்தொருத்தரையா நம்ம பண்ணும்போது நமக்கு அது டீட்டெயில்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய விஷயம். என்டிஏல இந்த மாதிரி குளறுபடிகள் நடந்தது கண்டிப்பாக தவிர்த்திருக்கப்பட வேண்டியது. அதுல நம்ம யாருமே
இல்லை, இப்போ அந்த விஷயம் சொல்லும் பொழுது தான் என்ன சொல்கிறாங்க, சாதாரணமாக இப்போ நீட்டுங்கிறது எக்ஸாம் எப்படின்னு நூற்றி எண்பது கேள்விகள் எம்சிக்யூவில் இருக்கும். அதில் சரியான விடை சொல்கிறவங்க நாலு மார்க் அப்படின்னு கிடைக்கும்.
ம்
தவறான இதுக்கு ஒரு மார்க் லெஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இது இதுதான் ஃபார்மேட்டில் இருந்தது. ஆனால் இதில் இந்த கிரேஸ் மார்க் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு பேருக்கு கொடுத்ததுனால தான் இந்த ஒரு கன்ஃபியூஷன். இன்னும் சொல்லப்போனால் அறுபத்தி ஏழு மாணவர்கள் எப்படி seven twenty out of seven twenty எடுக்க முடியும்? இந்த இதெல்லாம் சொல்லிட்டு இதில் தான் இப்போ பல சிக்கல்கள் நடந்திருக்கு, தவறுகள் நடந்திருக்குங்கிற ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. இதை எப்படி
சார் எட்டு லட்சம் பேர் எழுதுற டுவெல்த் எக்ஸாம்ல ஆயிரம் பேரால எப்படி வந்து இருநூறுக்கு இரநூறு எடுக்க முடியுது? இதற்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, இப்ப அதுவே குறைஞ்சு போச்சுன்னு நான் சொல்லுவேன்.
பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் நீங்க பாத்தீங்கன்னா two thousand two thousand five hundred students எல்லாம் வந்து two hundred out of two hundred எடுப்பாங்க. இன்னைக்கு தான் அதை ஹண்ட்ரடா குறைச்சிருக்காங்க டுவெல்த்துக்கு. ஸோ லாங்குவேஜ்லயே இன்னைக்கு ஹண்ட்ரட் கொடுக்குறாங்க, டூ ஹண்ட்ரட் கொடுத்தாங்க வச்சுக்கோங்க.
லாங்குவேஜ்லேயே டூ ஹண்ட்ரடு.
அப்ப எப்படி நீங்க சந்தேகப்படுவீங்களா? அப்ப ஒரு நார்மலா ஒரு கல்வியாளரா என்னால அதை சந்தேகப்பட முடியாது. யார் ஏஜென்ட் வழியா கா கொடுத்தானா, இல்ல கொஸ்டின் பேப்பரை வாங்கி எழுதுனாங்களா, அந்த பிள்ளைய பனிஷ் பண்ணு, காசு கொடுத்த அப்பா அம்மாவையும் சேர்த்து பனிஷ் பண்ணுங்க.
ம்
எப்ப நான் வந்து ஊழல் செஞ்சவங்களை நீங்க அரெஸ்ட் பண்றீங்கல்ல, நான் சொல்லுவேன் ஊழல் ஊழல் பண்ணவங்களோட குடும்பத்துல நபர்களையும் சேர்த்து பண்ணணும். ஏன்னா அந்த பணத்தை அவங்களும் சேர்ந்து தான் அனுபவிச்சிருக்காங்க.
இந்த நீட்டில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இந்த ப்ராக்ஸிக்காக அரெஸ்ட் ஆனதே தமிழகத்தில் தான் அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்குது.
சார். இவங்க அதெல்லாம் நம்ம சொல்லவே மாட்டாங்க சார். நான் என்ன பொறுத்த வரைக்கும் யாரு தப்பு செஞ்சாலும் தப்பு தான் சார். அப்போ இந்த இந்த கிரேஸ் மார்க்கை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரே ஏரியா இருக்கு. ஏன் அப்படின்னா இங்க வந்து தனிப்பட்ட தனி ரூல்ஸ் எதுவுமே இல்லை. ஆனால் இதே இதுல வந்து உங்களுக்கு கிளாட் எக்ஸாமுக்கு இது மாதிரி ஒரு நடந்து அதுல வந்து ப்ரொசீடிங்ஸ், கோர்ட்டோட ப்ரொசீடிங்ஸ் இருந்திருக்கு. எவ்வளவு மணி நேரம் தாமதமாக ஆரம்பிக்கப்பட்டதோ அதுக்குள்ள மார்க் நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க
இந்த குற்ற இதோட சாரி இன்டரப்ட் பண்ணுறதுக்கு இதோடு சேர்த்து அதை நீங்கள் சொல்லணும். என்னென்னா அவங்க வந்து த மூணு மணி நேரம் இருபது நிமிஷங்கிறது ஒரு அளவீடாக இருக்குது. ஆனால் பல இடங்களில் இவங்க என்டிஏ இவங்க கண்டக்ட் பண்ணக்கூடிய இந்த நீட் எக்ஸாமில் slow distribution of question paper, அதுக்கப்புறம் கொஸ்டின் பேப்பர் பேப்பர் லீக்கு சில இடங்களில் இருக்குது அப்படிங்கிறாங்க. பல குற்றச்சாட்டுகளை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ராங் கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறாங்க, ராங் ஓஎம்ஆர் ஷீட்ஸ் கொடுக்குறாங்க, இப்படிங்கிற குற்றச்சாட்டையும் சொல்கிறாங்கல்ல.
சார். அதுக்காக தான் அந்த இருபது நிமிஷம், புரியுதுங்களா? இப்ப மூணு மணி நேரம் எக்ஸாம் சார். அந்த இருபது நிமிஷம் எதுக்காகனா இந்த மாதிரி டிலே எல்லாம் காம்பன்சேட் பண்றதுக்காக தான். ஒரு ஓஎம்ஆர் ஷீட் மாறி வரலாம், கொஸ்டின் பேப்பர் மாறி வரலாம். இப்பெல்லாம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து அந்தந்த கொஸ்டின் பேப்பர்லயே வந்துருது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்ப அதெல்லாம் ஏதாவது ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது அப்படின்னு சொன்னா அதை சரி பண்றதுக்காக தான் அந்த டைமிங் உங்களுக்கு சார். அப்படி ஒரு டைமிங் இருக்கும் பொழுது அப்படியுமே டிலே ஆயிருக்குன்னா அவங்க சொல்றாங்க, நாங்க இந்த ஃபுட்டேஜை பார்த்தோம், எவ்வளவு நிமிஷம் டிலேயா கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருக்காங்கன்றதை பார்த்தோம், அதை கால்குலேட் பண்ணோம், அதை கால்குலேட் பண்ணி தான் அவங்களுக்கு மார்க் போட்டோம் நாங்க. இது வெப்சைட்ல இருக்கு. அவங்க அந்த ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணதுக்கு அப்புறமே நீங்க பண்ணியிருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் ரிசல்ட் பப்ளிஷ் பண்றதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு லட்சம் பேரோட கொஸ்டின் பேப்பர் அந்த ஆன்சர் கீயையும் உங்களுக்கு வெப்சைட்ல போட்டிருக்காங்க. நீங்க உங்களோட லாகின்ல உள்ள போய் உங்களுக்கு என்ன ஆன்சர் ஷீட்ல இருக்கு மார்க் போட்டிருக்காங்கன்னு நீங்க பார்க்க முடியும். ஆன்சர் கீ வந்து தனியா கொடுத்துட்டாங்க. ஸோ இங்க எனக்கு இதுல வந்து இந்த கொஸ்டினுக்கு நான் ரைட்டா எழுதியிருக்கேன், ஆனா எனக்கு மார்க் போடல, நீங்க சேலஞ்ச் பண்ண முடியும்.
ஸோ அந்த அளவு டிரான்ஸ்பரன்சி அதில் இருக்குது.
அந்த அளவுக்கு டிரான்ஸ்ஃபர் இருபத்தி மூணு லட்சம் பேரோட இருக்கு சார். நீங்க பார்க்கலாம். நீங்க அப்படி பார்த்தே தமிழகத்துல இருந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு பேருக்கு நினைக்கிறேன் நானு. ஆயிரத்தி முந்நூறு பேர் ஒரு கொஸ்டினை சேலஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஈச் அப்படிங்கிற வேர்டும் மோஸ்ட் அப்படிங்கிற வேர்டும் ஓல்டு புக்ஸ்ல வேற மாதிரி இருக்கு, நியூ புக்ஸ்ல வேற மாதிரி இருக்கு. பட் இதுதான் அதுதான் என்டிஏ சொல்லாததுனால ரெண்டுத்துக்கும் மார்க் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சேலஞ்ச் பண்ணி அவர்கள் அத்தனை பேருக்கும் மார்க் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எப்போ ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே. அப்ப எவ்வளவு தூரம் அவங்க ஒரு பிளான்டா இருந்திருக்காங்கன்றத பாருங்க. எல்லாரோட ஆன்சரும் கிடைக்குது, கரெக்ட் பண்ணாம விட்டது, தப்பா போட்டது, அந்த மாதிரி எல்லா டோட்டல் தப்பா இருக்கு, எதை வேணா நீங்க சேலஞ்ச் பண்ண முடியும். இவ்வளவு தூரம் டிரான்ஸ்பரன்சியோட இருக்கிறாங்க. கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்கு அப்படின்னா இதுல ஒரு மிகப்பெரிய ஆஸ் ஆன் டேட் ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னா, என்டிஏல இருந்து அது கசியல, கொண்டு போன ஏஜென்ட் மூலமாகவோ வச்சிருந்த ஸ்கூலோட பிரின்சிபல் மூலமாகவோ இப்படியெல்லாம் போயிருக்கே தவிர டைரக்டா என்டிஎல்
அதுதான் கோர்ட்டும் கூட கேட்டிருக்கு, இவ்வளோ பெரிய எக்ஸாம் நடத்துறீங்க, இவ்வளோ ஃபீஸ் சார்ஜ் பண்ணுறீங்க, ரிக்ஷாலெல்லாம் அனுப்புவீங்களா கொஸ்டின் பேப்பரை அப்படிங்கிறதையும் கேட்குறேன்.
சார் அது வந்து அந்த லோக்கல்ல செய்யக்கூடிய அந்த தவறுகள் அது கண்டிப்பா சரி செய்யப்பட்டிருக்கணும் சார். ரெண்டாவது, everybody is having moral responsibility. நான் உங்க கையில் சார் இப்போ கீழே நூறு ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்க காசு இல்லை அப்படின்னா அதை நான் எடுக்க கூடாதுங்கிறது இன்டெகிரிட்டி சார். நான் இந்த இன்டெகிரிட்டி அளவுக்கே போல, ஒரு ஹானஸ்டி கூட வேண்டாமா? நாளைக்கு உன் குழந்தை அந்த மாதிரி கஷ்டப்படும்ல நினைச்சா நீங்க இதை செய்வீங்களா? அப்போ அந்த பனிஷ்மெண்ட் வந்து not only for the agent, not only for the agency, not only for the students. யாரு வந்து காசு இருக்குங்கிறதுக்காக இதையெல்லாம் விலைக்கு வாங்க முடியும்னு நினைக்கிறாங்களோ அந்த பேரண்ட்ஸ் அவங்கள பனிஷ் பண்ணணும் சார். அவங்கள பனிஷ் பண்ணாதான் அடுத்து வந்து இந்த மாதிரி தவறுகள் நடக்காம இருக்கும்.
நீங்கள் சொல்றீங்க இந்த இருபத்தஞ்சி வருஷமாக அந்த கல்வி பணியில் இருக்கிறதுனால பலருக்கு அந்த கேரியர் கைடன்ஸு, கோர்ஸு எப்படி இது பண்ணுறது, எக்ஸாமை எப்படி ஃபேஸ் பண்ணுறதெல்லாம் நீங்கள் சொல்லியிருக்கலாம். இப்போ இந்த என்டிஏ பொறுத்தளவு இன்னொரு குற்றச்சாட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அது ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆரம்பிக்கப்பட்டது, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சொசைட்டி ஆக்டில் தான் அதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறாங்க. ஆல்மோஸ்ட் அது வந்து ஒரு ப்ரைவேட் பாடி.
ம்
அவங்க இந்தியாவில் மிக முக்கியமான ஒரு பதினைந்து தேர் தே தேர்வுகளை நடத்துகிறாங்க. அது நடத்தும் பொழுது அதில் பல தவறுகள் நடக்கும் தானே, இதை ஏன் கவர்மெண்ட்டு யோசிக்கலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாங்க.
சார் அது வந்து ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன், அது எங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்குங்கிறது முக்கியம் இல்லை. இந்த விவேக் ஒரு ஜோக்ல சொல்லுவாரு, நாய்க்கு வந்து பேர் வச்சிங்களே சோறு வச்சிங்களான்னு.
பேர்
ஸோ நீங்க எதுக்கு கீழே ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்றது இல்லை, அது யாரு கண்ட்ரோல்ல இருக்கு, யார் அதை மானிட்டர் பண்றாங்க, உங்களோட சிஸ்டம் எப்படி வச்சிருக்கீங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான். அப்படி பார்த்தா இன்னைக்கு வந்து சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸ் தமிழகத்துல இருக்கு.
ம்
ஆனா இந்த தமிழகத்துல இருக்குங்கிறதுக்காகவே என்ஓசி நீங்க வாங்கணும்ல.
ம்
யோசிச்சு பாருங்க. கண்ட்ரோல் டெல்லியில வச்சிருக்கீங்கன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா இந்த தமிழகத்துல நான் நடத்தணும்னா இங்க பர்மிஷன் வாங்கணுமா வேண்டாமா?
ம்
அது வேற ஒரு அமைப்பு தானே. ஸோ இந்த மாதிரி எல்லாமே லாஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இன்டர் கனெக்டடா தான் சார் இருக்கு. அப்படி தாந்தோணித்தனமாக தவறு செய்யக்கூடிய அளவுக்கு இந்தியாவில் உள்ள ரூல் அவ்வளவு மோசமா இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஏன்னா எனக்கு அம்பேத்கர் மேலேயும் நம்பிக்கை இருக்குது, இங்க இருக்கக்கூடிய அந்த நிர்வாக படிநிலைகள் எவ்வளோ அழகா ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்காங்கன்றது மேலேயும் நம்பிக்கை இருக்கு.
நீங்கள் பல மாணவர்கள்ட்ட பேசியிருப்பீங்க. உண்மையிலே நீட்டில் இன்னும் என்னென்னலாம் ரிஃபார்ம் செய்ய வேண்டும்? ஏன்னா இப்போ வந்து ரிஃபார்ம் கமிட்டி புதுசாக மத்திய அரசு ஒன்ஸ் இந்த என்டிஏ ப்ளஸ் இந்த நீட்டு இந்த சிக்கல் வந்த உடனே சுப்ரீம் கோர்ட்டு சொன்ன பிறகும் ப்ளஸ் இந்த கவர்மெண்ட்டுமே கூட அதில் சில இடத்துல சில தவறுகள் இருக்குது அப்படிங்கிறதுல ரிஃபார்ம் கமிட்டி அமைச்சிருக்காங்க. இஸ்ரோடைய முன்னாள் சேர்மன் கே ராதாகிருஷ்ணன் தலைமையிலையும், அதுக்கப்புறம் ராமமூர்த்தி ஐஐடி கான்பூர், மெட்ராஸில் ர ரந்தீப் குலேரியா, அப்புறம் எய்ம்ஸில் இருந்த பிஜே ராவ், இவங்களெல்லாம் வச்சுட்டு ஒரு ரிஃபார்ம் கமிட்டி அமைச்சிருக்காங்க.
ம்
ஸோ அதனால் இன்னும் இதில் என்னென்ன சிக்கல் இருக்குதோ அதெல்லாம் அட்ரஸ் பண்ணுவாங்கன்னு தெரியுது. ஆனால் நீங்கள் மாணவர்களை பேசிய வரைக்கும் இன்னும் இதில் என்னென்னலாம் ஒரு பிரச்சனை இல்லாமல் இந்த எக்ஸாமை ஃபேஸ் பண்ணுறதுக்கு அந்த மாணவர்களுக்கு செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சார், எனக்கு வந்து நிர்வாகம் சைட்ல வந்து என்ன சொல்லணுன்றது எனக்கு தெரியல. ஏன்னா அது வந்து அந்த அங்கங்க இருக்கக்கூடிய சில நபர்களால் ஏற்படக்கூடிய தவறுகள், அதை நீங்க ஓவராலா சென்ட்ரலைஸ் பண்ண முடியாது.
ம் ம்
ஒரு ரூல் கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னா அந்த ரூல் எல்லா மாநிலங்களிலும் ஒன்று போல ஒரே அளவுல வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படுதா அப்படிங்கிற அதை செக் பண்றதுக்குள்ள மெக்கானிசம் அவங்க வச்சுக்கணும் சார். ஏன்னா ஒரு பேச்சு என்ன இருக்குன்னா, தமிழகத்துல வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்க, மற்ற மாநிலத்துல அப்படி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணலன்னு சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்வேன்னா, அதுக்காக நீ லூஸ்ல விடுன்னு சொல்ல மாட்டேன். எல்லா மாநிலத்திலையும் அது கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ண பண்றதுக்கு சரியாக வந்து மானிட்டரிங் சிஸ்டம் இருக்கான்றதை நீங்க பாருங்க. ஆனால் இந்த நீட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சில இது இருக்கு. எப்படி அப்படின்னா, இன்னைக்கு வந்து நீங்க ஓவரால் மார்க்கை தான் நீங்க பாக்குறீங்க. நீங்க பிசிக்ஸே படிக்காம கூட இதுல ஆன்சர் இப்ப எழுதி வர முடியும், கெமிஸ்ட்ரியே படிக்காம கூட வர முடியும்.
ம் ம்
அப்படி இல்லாம உங்களுக்கு பிசிக்ஸ்ல ஒரு மினிமம் நீ பத்து கொஸ்டினுக்காவது கரெக்ட் மார்க் எடுக்கணும், கெமிஸ்ட்ரியில ஒரு பத்துக்காவது நீ வந்து மினிமம் அட்டன் பண்ணி கரெக்ட் வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரேஷியோ ஏதாவது கொண்டு வரலாம் சார்.
ம்
அப்பதான் என்ன பர்பஸுக்காக நீட்டு கொண்டு வரப்பட்டதோ அது வந்து டைல்யூட் ஆகாம இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்தாற்போல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு டுவெல்த்து எஜுகேஷன்ல உள்ளதை ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆகுது, seventy five is to twenty ஃபைவ்னாவது எடுத்திருக்கலாம். அப்படி எடுத்துக்கும் போது இந்த குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல் எஜுகேஷன் மேல உள்ள நம்பிக்கை குறையாம இருக்கும். ஏன்னா இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, அட்டண்டன்ஸை ஸ்கூல்ல போட்டுட்டு ஒரு சில தனியார் பள்ளிகள் டைரக்டா அவங்களோட சென்டருக்கு கொண்டு போய் ரெண்டு வருஷம் கோச்சிங் கொடுக்கறது, லாங்குவேஜுக்கு மட்டும்தான் பிள்ளைங்க ஸ்கூலுக்கே வாரத்துல ஒரு நாள் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நடக்குது.
சென்டருக்கு.
அப்ப அந்த தவறுகள் நடக்காம இருக்கும். அப்போ ஒரு twenty five is to seventy ஃபைவ்ங்கும் போது இதுலயும் நான் கான்சென்ட்ரேட் பண்ணுவேன், அதுலயும் கான்சென்ட்ரேட் பண்ணுவேன்னு வருது. மூன்றாவது, இது நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் இல்லை, இந்த கோச்சிங் சென்டர் மேல ஒரு மிகப்பெரிய அலிகேஷன்ஸ் இருக்கு.
ம்
அது ரெகுலேட் பண்றதுக்கு ஏதாவது ஒரு சிஸ்டம் வரணும். ஆனா நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா, நம்ம நாட்டுல எல்லாத்துக்கும் கோச்சிங் சென்டர் இருக்கு.
ம்
டிஎன்பிஎஸ்சிக்கு கோச்சிங் சென்டர் இருக்கு, உங்களுக்கு யூபிஎஸ்சி படிக்கிறதுக்கு கோச்சிங் சென்டர் இருக்கு. கிளாஸ்ல நீங்க ஒன்னாம் கிளாஸ் குழந்தையில இருந்து நமக்கு டியூஷன் சென்டர்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஸ்போக்கன் இங்கிலீஷ்க்கு இருக்கு, வேற வேற லாங்குவேஜுக்குன்னு இருக்கு, எல்லாத்துக்கும் சென்டர்ஸ் இருக்கு.
ம்
அப்போ நீ இதுக்கு வைக்காதன்னு சொல்ல முடியாது.
அபாக்கஸ்க்கே
ஆஹ் ஆஹ் அப்ப எல்லாத்துக்கும் இருக்கு சார், அதான் சொல்லிட்டேன்ல, எல்லாத்துக்கும் இருக்கு. அப்போ இதை வைக்காத மூடணும்னு சொல்றதுக்கு பதிலா இப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஏதாவது ஒரு ஸ்ட்ரக்சருக்குள்ள அதை கொண்டு வந்தா அந்த அலிகேஷனுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும்.
ம்.
இது வந்து கவர்மெண்ட் சைட்ல செய்யறது. இப்படி செஞ்சாங்க அப்படின்னா இந்த நீட்டுக்கு மேல, ஏன்னா நீங்க ஒண்ணு மட்டும் நான் எப்போதுமே சொல்றேங்க, ஏன் வந்து ஜேஇ எக்ஸாம் மேல இந்த மாதிரி பிரச்சனைகளே வந்ததில்லை? ஏன்னா அது சென்ட்ரல் கவர்மெண்டோடது. இன்னி வரைக்கும் தமிழகத்துல அதுல ஒரு பெரிய பிரச்சனையே பண்ணதில்லை. ஏன்னா தமிழகத்துல இருந்து வரக்கூடிய கான்ட்ரிபியூஷன் வெறும் ரெண்டு பர்சன்டேஜ் மட்டும்தான். ஐஐடிக்கள்ல, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஐஐடிக்கள்ல நம்ம தமிழர்களுடைய ரெப்ரசன்டேஷன் வெறும் ரெண்டுல இருந்து ரெண்டரை சதவிகிதம் தான் மாணவர்களோடது. அப்ப நான் என்னோட கவலை என்னன்னா, என் குழந்தை அதுல ஒரு பத்து சதவிகிதமாவது இருக்கணும். அப்ப அதுக்கு நீங்க இங்க உள்ள எஜுகேஷன் சிஸ்டம் இம்ப்ரூவ் பண்ணுன்னு சொல்லுவேன். அதனால அது வேண்டாம், இவங்க யாரும் அதை கண்டுக்காம இருக்காங்கல்ல, அப்படி கண்டுக்காம நான் இருக்க மாட்டேன். நான் என்ன சொல்வேன்னா, அந்த அந்த அளவுக்கு என் குழந்தையோட இதை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்க வேண்டியது நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லுவேன்.
இதுவரை ShreeTV நேயர்களுக்கு நீட் அந்த இதில் என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் பல விஷயங்களை விரிவாக நம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார் டாக்டர் காயத்ரி அவர்கள். ShreeTV நேயர்கள் சார்பாக அவருக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்